இந்த தமிழ் சினிமாவை பழி வாங்கிறதுக்குன்னே சில காரியம் நடக்குது. ஜனநாயகன் ஒரு படம், அது ஹீரோ பெரிய ஹீரோ, அவர் சாதாரணமாக நடிச்சு ஹீரோவாக இருந்திருந்தா இந்த கொடுமை வந்திருக்காது. அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நான் தான் தமிழ்நாட்டின் முதல்வர் வருவேன் என்ன அடம் பிடிச்சார் பாருங்க, அதை நிறுத்தணும்.
தளராத உழைப்பு, தைரியம் இது எல்லாமே இவருக்கு அதிகம். சின்ன படங்களுக்கு எப்போதுமே கடைசி ஆளாக இருந்து வாழ்த்தி அதை பெரிய படமாக்கும் தயாரிப்பாளர் திரு ராஜன் அவர்களை பேச அழைக்கிறோம். நீங்க பேசினாதான் கேமராலாம் இருக்கும், அதனாலதான்.
பழி வாங்கிட்டு
இல்லை சார், நீங்க பேசினாதான் எல்லாரும் கேமரா இருப்பாங்க, அதனாலதான்.
வாழ்த்த வந்திருக்கிற தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் மீது மிகுந்த அக்கறை கொண்ட, தமிழ் திரைப்படத்தின் மீது ஆர்வமும் அக்கறையும் கொண்ட பெரியோர்களே, மேடையில் இருக்கிற என் அருமை தம்பி ஜாக்குவார் தங்கம், தயாரிப்பாளர், ஒரு நல்ல தமிழர், தமிழன் பண்பாடே நன்றி சொல்வது. ஒருத்தரை கூட விடலை, எல்லாரையும் கோட் பண்ணி அற்புதமா நன்றி சொன்னார். அது தமிழனின் உயிர் பண்பாடு. அதாவது அரசியல்ல சொல்லுவாங்க, சொல்லதெல்லாம் செய்துட்டோம், சொல்லாதையும் செய்துட்டோம், ஓட்டு போட்டவங்களுக்கு செஞ்சிட்டோம், ஓட்டு போடாதவங்களுக்கு செஞ்சிட்டோம். இவரு ஒத்துழைச்சவங்களும் செஞ்சிட்டார், நன்றி சொல்லிட்டாரு, ஒத்துழைக்காதவங்களும் நன்றி சொல்லிட்டார். ஒரு அற்புதமான ப்ரொடியூசர், ஒரு நல்ல டைரக்டர் அண்ட் ஹீரோ தம்பி அருண்குமார் சேகரன், எடிட்டர், மியூசிக், பாட்டு எழுதியவர், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு மன திருப்தி என்னன்னா, ஒரு நல்ல படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம், ஒரு 4 சாங், அற்புதமான சாங் பார்த்தோம். அதற்காக அவங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லி, அடுத்த நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்பதை சொல்லி, ஒரு தமிழ் பண்பாடு குத்து விளக்கு ஏற்றி ஆரம்பிச்சாங்க. குத்து விளக்கு ஏத்துறது என்பது நம்முடைய தமிழ் பண்பாடு. இருள் நீங்கி ஒளி வீசணும். இப்ப அது மட்டும் இல்ல, குத்து விளக்கு பண்பாடு. குத்து விளக்கு ஏத்தனா என்னென்ன வேணும்? என்ன வேணும்? எண்ணெய், திரி, தீ. எண்ணெயை ஊற்றி திரியை வச்சு தீயை ஏத்துறோம். அதை ஒரு 10 முறை சொல்லி பாருங்க. எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திருத்தி.
கடவுளே, நான் இருளில் இருக்கிறேன், உனக்கு ஒளியேற்றுகிறேன், நீ என்னை திருத்தி என்னையும் வாழவை மக்களையும் வாழவை என்பதுதான் அது. மனிதனுக்குள்ள பொறாமை, பொச்சரிப்பு, பொல்லாங்கு, தீய வழக்கங்கள், அவன் அழிஞ்சு போகணும் இவன் கெட்டு போகணும் என்று நினைக்கிற அந்த இருள் நீங்கி என்னை திருத்தி பிறரை வாழ வைக்க நானும் வாழ இறைவா அருள் புரி என்பதுதான் அது. அதுபோல இந்த படம் ஒளி வீச, மக்கள் மனதில் இருளைக்கு ஒளி வீச குத்து விளக்கு ஏற்றப்பட்டது. ஆக அந்த அருமை பண்பாட்டை நான் வாழ்த்துகிறேன். நல்லா இருந்தது சாங், 4 சாங் நல்லா இருந்தது, எடிட்டிங் நல்லா இருந்தது, பிக்சரைஸ் நல்லா இருந்தது. எல்லாரும் சொல்லிட்டாங்க படம் வெற்றி பெறணும், வாழ்த்தணும், உண்மையா வாழ்த்தணும்னு. கவிதா என்னை கடைசியா விட்டாங்க. அதுக்கு ஒரு நல்ல காரணம்னு சொன்னாங்க, ஏற்றுக்கிட்டேன். இந்த படம் வெற்றி பெறும், பெற்றால் அடுத்த படம் எடுப்பார். சினிமாவுக்கு லாபம், சினிமா தொழிலாளர்களுக்கு லாபம். பணம் வந்ததுன்னா திருப்பி எங்க ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த படத்தில் தான் முதலீடு பண்ணுவாங்க. அதுபோல ப்ரொடியூசருக்கு போட்ட பணம் வந்து அடுத்து அவர் படம் எடுத்து பல நூறு குடும்பங்களை வாழ வைக்கணும், தொழிலாளர் குடும்பங்கள் என்பதை வாழ்த்தி இந்த தமிழ் சினிமாவை பழி வாங்கிறதுக்குன்னே சில காரியம் நடக்குது. ஜனநாயகன் ஒரு படம், அது ஹீரோ பெரிய ஹீரோ, அவர் சாதாரணமாக நடிச்சு ஹீரோவாக இருந்திருந்தா இந்த கொடுமை வந்திருக்காது. அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நான் தான் தமிழ்நாட்டின் முதல்வர் வருவேன் என்ன அடம் பிடிச்சார் பாருங்க, அதை நிறுத்தணும். யாருமே எடுத்த உடனே நான் தான் முதலமைச்சர்னு சொல்ல வரலாறே கிடையாது. கட்சி ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. எலெக்ஷன் நின்று மக்கள்கிட்ட சொல்லி மக்கள் பெருவாரியா வாக்கு போட்டு எம்எல்ஏக்கள் அதிகமா மெஜாரிட்டி வந்து அவங்க முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கணும். எடுத்த உடனே நான் முதலமைச்சர்னா 50-60 வருஷமா கட்சி நடத்துறாங்களே அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க? அதுல யாருக்கும் ஒரு காழ்ப்புணர்ச்சி வந்துருச்சு. கூப்பிட்டு பார்த்தாங்க, இல்ல நான் தனிதான்ட்டாரு. தனிதானே, ஜனநாயகத்தை பார்த்துக்கிறேன், அது இந்திய ஜனநாயகம்.
அதாவதுங்க, ஒரு படம் முழுசா எடுத்து யாரு ஹீரோ எந்த கட்சியெல்லாம் நான் பேச வரல. தமிழ் சினிமா நிலை என்ன? ஒரு படம் எடுத்து முடிச்சாச்சு, அது 400 கோடி 500 கோடியோ தெரியாது. ஹீரோவுக்கு மட்டும் 250 கோடி, ஒரு 100 கோடியில படம் 350 கோடி இருக்கும், அவ்வளவுதான். ரைட். ஒரு முதலாளி ஒரு தயாரிப்பாளர் பண்ணா இப்ப கஷ்டம் யாருக்கு? தயாரிப்பாளர். ஹீரோக்கள் படம் வரலன்னு வருத்தப்படலாம், ஆனா பணம் வரலன்னு வருத்தப்படுறாரா? பணம் வாங்கிட்டாரு, எப்போ கொடுத்துட்டாங்க, அதனால அவருக்கு கஷ்டம் இல்லை. ஆனா பணம் போட்ட முதலாளி எங்க தயாரிப்பாளர் அவஸ்தைப்படுறார். இதுல என்ன நியாயம்னா நிச்சயம் நியாயமே இல்லை, பழி வாங்குதல் ஒண்டிதான். டிசம்பர் 19 படம் பார்த்துறாங்க, 22 சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்ட்டான், கட்டெல்லாம் கொடுக்குறாங்க. 24 கட்டு கொடுத்தாச்சு. 24ஆம் தேதி சர்டிஃபிகேட் வரும்னு நம்பினா பதிலே இல்லை. சென்சார் போர்டு பதிலே சொல்ல, இவங்க மெயில் அனுப்புறாங்க சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட், அவன் இல்லை. அப்போ கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல போன உடனே லாக், ஒரு மாசம் மேல ஆகுது, படம் வரல. அப்போ இவ்வளவு ஒரு ஒரு அரசியல் பழி வாங்குதல் என்பது அவர் எங்க போறாரு என்ன? இப்ப பாருங்க, நாளைக்கு அவர் சொல்லட்டும், நான் இந்த கட்சியோட அலைன்ஸ் போயிடுறேன் சொல்லட்டும், நாளை அந்த சாயந்தரம் 1 ஹவர்ல வீட்டுக்கு சர்டிஃபிகேட் போயிடும். அப்போ 100க்கு 100 இது அரசியல் விளையாடுது, அது தவறு. சினிமா உலகை பழி வாங்காதீர்கள். அவருக்கு குரல் கொடுத்தாங்கன்னா யாரும் கொடுக்கல. ஏன்னா மற்றவங்களுக்கு கஷ்டம் வரும்போது அவர் யாருக்கும் குரல் கொடுக்கல, அவர் யாருக்கும் கொடுத்ததில்லை. அதனால இப்ப எல்லாரும் அவரை விட்டாங்க. அதனால அவருடைய தைரியத்தில் அவர் தான் இனி வெற்றி பெறணும், தயாரிப்பாளர் காப்பாற்றணும். ஆகவே நான் எந்த அரசானாலும், இது மத்திய அரசு தான் காரணம், மாநில அரசு மேல சொல்ற அர்த்தமே இல்லை. முதலமைச்சரே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இந்த மாதிரி பழி வாங்கக்கூடாது என்று அவரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். ஆகவே இந்த எந்த அரசானாலும் இந்த ஜனநாயகத்தை விரைவில் விஷயத்தை முடிச்சு, கோர்ட்டு மேட்டை முடிச்சு, அந்த படம் ரிலீஸ் ஆகி ப்ரொடியூசர் காப்பாற்றப்பட வேண்டும். அதான் என் நோக்கம், வேற நோக்கம்லாம் இல்லை. அடுத்து அவர் பணம் தயாரித்து ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு வேலை கொடுக்கணும்.
அந்த நோக்கத்தோடு தான் நான் சொல்லுகிறேன், ஜனநாயகம் படம் விரைவில் வெளியாக வேண்டும். உங்கள் அரசியலுக்காக சினிமாவை பழிவாங்காதீர்கள் என்று பொதுவாக சொல்லி இந்த பிராமிஸ், சத்தியம், உண்மை, மெய், சத்தியமாக சொல்லுகிறேன், இந்த படம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. உண்மையாக சொல்லுகிறேன், இந்த பணம் திரும்பி வர வாய்ப்பு இருக்கிறது. நான் தயாரிப்பாளரும் கலைஞர்களையும் வாழ்த்தி இந்த படம் வெல்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.